மாதிரி ஒரு தமிழ் தமிழ்ல பேசுறவங்க யாருமே கிடையாது அதுவும் போன வருஷம் வந்து திருக்குறள் சொன்னார் பாரு அப்பா நானே அசந்து போயிட்டேன் நேருயர நெரு பொயரு நெரு பொயரு நம்ம ஆளு போட்டாலும் பேஸ்புக்ல பெட்ரோல் உயர டீசல் உயர மண்ணெண்ண உயர அடங்கொய்யால டே வந்து அதுவும் போன வருஷம் பொங்கல் வாழ்த்து மோடி அடே அப்பா அனைவருக்கும் பொங்கலோ நல்லா அழுத்துக்கள் ஐயோ ஐயோ என்னத்தையா அழுத்துக்கள் இப்படி ஒன்னு பேசிபுட்டு மோடி என்ன பண்ணாரு ஆட்டுக்குட்டி குட்டி அண்ணாமலையே அடக்கி வாசி இல்லையா அவன் பாத்தீங்கன்னா வந்து சொல்றாரு திமுக மாதிரி இன்றைக்கு ஒவ்வொரு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அருள்தாஸ் உட்பட வழக்கறிஞர் உட்பட இவன் இவன் தான் பைத்திகார பையன் லூசுக்கு பிறந்த லூசு பையன் அதாவது அண்ணா எனக்கெல்லாம் வயிறு எரியுது எம்பி அவர்களை தப்பா எடுத்துக்காது இல்லையா என்ன சொல்றானா நான் அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய செங்கலை ஒவ்வொன்றாக புடுங்குவோம் ஏய் அந்த இருக்கக்கூடிய தலை மயிர கூட புடுங்க முடியாதுடா டே பாவி மவுலா டே நான் இன்னைக்கு சொல்றேன் தனியரசு கிட்ட பர்மிஷன் கேட்கறேன் அவரு வந்து பாத்தீங்கன்னா வார்டு கவுன்சிலர் விஜய் சேதுபதி அவர் வந்து வார்டு கவுன்சிலர் நான் ஐயோ அவரை சொன்னா அப்படி பெண்கள் ஐயா ஐயோ ஐயோ நான் அவருகிட்ட பர்மிஷன் கேட்கறேன் ஏன் ஆட்டுக்குட்டி அண்ணாமலைய நான் வந்து இவருகிட்ட பர்மிஷன் கேட்கறேன் தனியரசு ரிசைன் பண்ணட்டும் ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே நீங்க வா நீ என்ன பண்ற பாடுக்கு வருஷம் ஜெயிச்சு பாரு நீ இந்த கட்சி தலை தூக்க போறாங்க அதிகாரி வச்சு அவனே சொல்லிட்டானா நான் தலைவர் எல்லாம் போட்டியில் எங்களை நோட்டினா நீ நோட்டுவ நான் சொன்ன அப்படியே பழிச்சு போயிடும் இல்லையா இவனை போய் ஒரு தேர்தல் கூட நிக்கல இல்லையா அரவு குறிச்சியில போய் நிக்க போனா அங்க போய் வந்து ஜெயி தோந்து விட்டாரு அப்புறம் பாத்தீங்கன்னா அதாவது வந்து கோவையில வந்து நாடாளுமன்றத்தில் நின்னா நான் அந்த லேடியை குறை இத்தனை பெண்கள் இருக்கிறாங்க ஓட்டு கேட்க போ சொன்னா கலா மாஸ்டர் கூட்டிட்டு போயிட்டாரு குட்டியானில ஐயோ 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 அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்படி இப்படி நாடிக்கிட்டு ஓரோரம் புளிய மரம் ஒழுங்கை நான் சால சலக்கோ ஓரோரம் புளிய மரம் ஒழுங்கினி நான் சால சலக்கோ நான் பிறந்த மதுரையில நாலு கூறு நாட்டம் இங்க கூடனமே கூடனமே கூட்டு வண்டி காரவட மாட்டினமே மாட்டினமே நார பையன் கையில அப்படியா மக்களா மாபு வச்சுட்டாயா ஆபு அப்படின்னு வந்துட்டு ஏ வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறீங்க தலைவனை பத்தி நீ என்னென்ன பேசுற ஊளலா டேய் ஒரு ஊழல் பண்ணாத இந்த நாட்டு மக்கள் தமிழ்நாடு பெண்கள் எல்லாம் அப்பா அப்பா என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஷாலி அதை மாத்தி கருத்துடையார் என்னடா மோடி பண்ணார் சொன்னாரே என்ன பண்ணாரு அதாவது எல்லாம் பாஸ்புக் ஓபன் பண்ணுங்க நான் எல்லாம் 1.5 லட்சம் போடுறேன்னாரு நம்மளும் என்ன பண்ணோம் மூக்குத்தி அடகு வச்சு காலத்தோடு அடகு வச்சு பாஸ்புக் ஓப்பன் பண்ணோம் அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல ஒரு அம்மா என்ன பண்ணிட்டாங்க ரெண்டாயிரம் ரூபாய் பாஸ்புக் ஓபன் பண்றாங்க அவங்க வீட்டுக்காரு அடியேய் நான் டாஸ்மார்க் வச்சிருந்த காசு எடுத்துட்டு போயிட்டேடி பாவி யோ கம்முன்றியா நோச்சு நோச்சுனா மோடி பாஞ்சு லட்சம் போட போகிறாரு நீ வேற ஒன்று நோச்சு நோச்சுன்னு ஆனால் வடிவேலு சொன்ன மாதிரி வரும் ஆனால் வராது அஞ்சு நயா பைசா கூட வரலையே பாவி இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் அதாவது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் இன்றைக்கு பள்ளி கல்வித்துறைக்கு நிதி என்று மிரட்டுகிறார் என்று சொன்னால் மோடி அவர்களே ஒன்றை மாத்திரம் சொல்ல கடைமை பற்றிருக்கிறேன் அதாவது இங்கே இங்கே ராமநாதபுரத்துக்கு நீங்கள் ஏதோ ஒரு மாம ஏதோ வந்து மே திறந்தீங்க வந்து ஒரு பாலம் திறந்துட்டு எங்களுடைய தலைவரை என்ன நிதி ஒதுக்குனீங்க புயல் வந்துச்சு நிதி ஒதுக்கல தலைவர் தளபதி மு ஸ்டாலினே பணத்தை கொடுத்தாரு நீங்க சொன்னீங்க மும்மொழி ஏற்று கொண்டால் தான் உங்களுக்கு பள்ளி கல்வித்துறைக்கு நிதி வழங்குவேன் என்று சொன்னீர்கள் ஆனால் சட்டமன்றத்தில் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் நாங்கள் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி நான் நிதி நிதி ஒதுக்குகிறேன் என்று சொல்லி உங்க பிள்ளைங்களுக்கு இன்றைக்கு பட்ஜெட்டிலே நிதி ஒதுக்கி இருக்கிறார் என்று சொன்னார் என்ன செய்தீர்கள் மோடி அவர்களை ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே நீ அடக்கி வாசி உங்களை எப்ப பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒழிந்து போயிருக்கிறார்கள் இங்கே தனியரசவர்கள் சொன்னதை போல நான் அம்மையார பற்றி நான் குறை சொல்லவில்லை வரலாற்றை பதிவு செய்கிறேன் ஏன் தெரியுமா அப்பெல்லாம் தலைவர் கலைஞரை வந்து எப்படியெல்லாம் பேசும் தெரியுமா எதற்கெடுத்தாலும் கருணாநிதி கருணாநிதி பேசும் ஒருமுறை அப்படிதான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து அமைதி தொகுதியிலே போட்டிடுகிறார் அங்கே போட்டியிடுகின்ற போது ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறார் என்ன சொல்வார் தெரியுமா இந்த நாட்டு மக்களுக்காக என் பாட்டி உயரவிட்டார் இந்த நாட்டு மக்களுக்காக என்னுடைய தகப்பனார் உயரவிட்டார் இந்த நாட்டு மக்களுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன் என்று ராகுல் காந்தி அமைதி தொகுதியிலே போய் சொல்றாரு அதை அன்று ஐந்து மணிக்கெல்லாம் படிக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அதை படித்து விட்டு எழுதுகிறார் முரசில் எழுதுகிறார் உடன்பிறப்பே ராகுல் காந்தி பேச்சு மிகவும் கண்ணியமாக இருக்கிற ராகுல் காந்தி பேச்சு கேட்கின்ற போது அழுகை வருகிறது என்று சொன்னார் அதற்காக அம்மையார் அவர்கள் எப்படியெல்லாம் தலைவர் கலைஞரை கருணாநிதி என்று பேசுவார் நமக்கெல்லாம் வயிறு எரியும் நான் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் பட்டி தொட்டி எல்லாம் பேசியவள் இல்லையா நாங்கெல்லாம் என்னையெல்லாம் எல்லாம் புடிச்சு பயங்கரமா திட்டு விடுவேன் உடனே தலைவர் கலைஞர் வந்து என்னை சந்தோஷமா வந்து சொல்ல மாட்டாரு இங்க கூப்பிட்டு நீ ஜெயலலிதா அம்மையார் ஒரு பெண்மணி அம்மா உக்காருங்கம்மா சீரியல் முடிகிட்டு உட்காருங்க பா சரி போய் எப்போ உட்காருங்க நான் முடிச்சுட்டு உட்காரு அதாவது மா சார் இது யூடியூப்ல பாவம் குண்ட உட்கார்ந்து இருக்காரு ஏற்கனவே அண்ண நீ போட்டு ஐயா ஐயா எங்க ஆயிரம் விளக்கல நினைக்கிற

அதாவது வந்து அம்மையார வந்து வந்து பாத்தீங்கன்னா அப்படி வந்து திட்டிரு வந்து எனக்கு ஒரு டென்ஷன் ஆகி தலைவர் கலைஞர் என்னை அடிக்கடி கண்டித்திருக்கிறார் இங்கே அன்பு சகோதரியார் ஹெலன் தேவேசன் அவர்கள் சொன்னதை போல நாங்கள் எல்லாம் தலைவர் கலைஞரிடத்தில் அரசியல் பாடம் கற்றவர்கள் இல்லையா அதுவும் என்னோட எதிரியே இல்லை நாங்க அம்மா ஒரு முறை அப்படிதான் சட்டமன்றத்துல வேற ஒண்ணு நாங்க திமுக சட்டமன்ற உறுப்பினர் கேட்டா இந்த அம்மா பேசுனாங்க பாரு அடே அப்பா பேரவை தலைவர் அவர்களே நான் பாப்பாத்தி என்னை ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாது மாண்பமிக பேரவை தலைவர் அவர்களே என்னை ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாது எதிரியே இல்லைன்னாங்க ஆனா அப்போலோ மருத்துவமனையில் அம்மையார் அவர்கள் அங்கே அட்மிட் ஆனார்கள் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அப்போல்லா மருத்துவமனைக்கு செல்கிறார் வெளியே வருகிறார் வெளியே வந்து கேட்கிறார் கேட்கிறார் அம்மையார் அவர்களை பார்த்தீர்களா என்று தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஆமாம் பார்த்தேன் என்று சொன்னவர்களை பார்த்தேன் என்று சொல்லிவிட்டு இன்னொன்றை சொல்கிறார் எனக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் எனக்கும் முதலமைச்சர் ஜெயலலிதா இவர் வெளிநாட்டு சிகிச்சைக்கு சிங்கப்பூருக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவர் எங்களுடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் எப்படி ஒரு முதலமைச்சர் தாய்மார்களே என்ன செய்யவில்லை இந்த ஆட்டுக்குட்டி கூட்டி ஆனாமல்லாம் விடுங்க இல்லையா மோடி எல்லாம் விடுங்க தாய்மார்களே இந்த எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில கொஞ்சமா கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் கொரோனா அம்மா சத்தா போக முடியாது ஐயா சத்தா போக முடியாது ஐயோ ஐயோ அதாவது இப்ப எங்களுடைய தலைவர் தளபதி மு ஸ்டாலின் மக்களால் அதாவது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் ஆனா இந்த எடப்பாடி பழனிசாமி எப்படி தெரியுமா முதலமைச்சர் பூரா மாதிரி உள்ள நுழைஞ்சிட்டாரு ஐயோ ஐயோ பக்கத்துல பார்த்தா திண்டுக்கல் சீனிவாசன் அவர் அப்படிதான் இவன் வந்து பூரா மாதிரி உழுவுறதை பார்த்தா நம்ம காலை கீழே கடிச்சு விடுவான் இருக்குது அப்படின்னு காலை எடுத்துட்டாரு இல்லையா அப்படி முதலமைச்சராயி அந்த நாட்டு மக்களுக்காக எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லை இருபது மாதம் கொரானா அப்படி ஓட்டியவர் தான் எடுபடாத எடப்பாடி பழனிசாமி வாக்கு என்று சொன்னால் இவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா அமெரிக்கா நாட்டு மாணவர் மத்தியிலே ஒரு கேள்வி கேட்கப்பட்ட என்ன கேள்வி என்று சொன்னால் உலகத்திலே மிக மதிப்பு மிக்க காகதம் எதிரி கேள்வி கேட்கப்பட்டது ஒரு மாணவன் சொன்னான் உலகத்திலே மிக மதிப்பு மிக்க காகிதம் அதாவது மாணவன் உலகத்திலே மிக மதிப்பு மிக்க காகிதம் பணம் கொடுத்து சொத்து வாங்குகின்ற போது பதிவு செய்கிறோமோ பத்திரம் அந்த காகிதம் தான் உலகத்திலே மிக மதிப்பு மிக்க காகிதம் என்று சொன்னான் ஒரு குரு விஹார மாணவன் சொன்னான் என்னை பொறுத்தளவிலே உலகத்திலே மிக மதிப்பு மிக்க காக என் செல்ல காதல் காதல் கடிதம் தான் உலகத்திலே மிக மதிப்பு மிக்க என்று சொன்னான் சொன்னான் ஆனால் ஒரு மாணவன் மட்டும் சரியாக விடை ஜநாயத்தில் விளங்குகிற வாக்குச்சீட்டு வாக்காளர் அந்த வாக்குச்சீடுதான் உலகத்திலே மிக மதிப்பு மிக்க காகதம் என்று சரியாக விடை சொன்னான் ஆனால் அந்த மதிப்பு மிக்க காகதம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வாக்களித்திருக்கிறீர்கள் அந்த ஒரு நன்றியாக இன்றைக்கு தினம் தினம் இந்த பட்ஜெட் ஒரு அருமையான பட்ஜெட் தாய்மார்களே அதாவது தாய்மார்களே முன்பெல்லாம் கொஞ்சம் முன்பெல்லாம் அதாவது நம்ம அப்பா அம்மா வந்து புற்றுநோயில இறந்துருவாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது தாய்மார்களே தாயுள்ளம் கொண்ட தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் பாருங்க இது உங்களுக்கு புரோஜனம் ஏன்னா இருக்காங்க அவங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா பதினெட்டு வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடலாம் புற்றுநோய் வராது என்று சொல்லி இந்த பட்ஜெட்டிலே இன்றைக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி திராவிட மாடல் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அது மாத்திரம் கிடையாது அன்பு தாய்மார்களே அதாவது இன்றைக்கு பாத்தீங்கன்னா அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் இருக்காங்க இந்த பட்ஜெட்டிலே சொல்லியிருக்கிறார் என்ன சொல்லி சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த குழந்தைகளுக்கும் பார்த்தோம் என்று சொன்னால் பதினெட்டு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் தருகிறேன் என்று இந்த பட்ஜெட்டிலே தந்து தந்திருக்கிறார் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் அது மாத்திரம் கிடையாது அன்பு தாய்மார்களே பெண்கள் பெண்கள் அதாவது பெண்கள் பத்திரத்திலே அவர்கள் பெயரிலே பதிவு செய்கிறோம் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு பொருசன் இலவசன் என்று இந்த பட்ஜெட்டிலே அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால் வாக்காள பெருங்குடி மக்களே என்ன செய்யல நான் சாத்தா முடிச்சுக்கிறேன் இல்லையா ஏன்னா சீரியலுக்கு வேற போகணும் இல்லையா ஒரு அம்மா எழுந்திரிச்சி வேற நான் அதனால் நான் வந்து நிறைய பேச விரும்பல அதாவது தாய்மார்களே ஜெயலலிதா ஆட்சியிலையும் சரி எடுபடாத எடப்பாடி பழனிசாமி ஆட்சிலையும் சரி கட்டணம் உயர்த்தப்படுவார்கள் ஆனால் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம் உடனே வந்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த எடப்பாடி அது எப்படி முடியுமா தமிழ்நாடுக்கு முழுவதும் முடியுமா அப்படின்ற மாதிரி சொன்னார் ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் கையெழுத்து பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம் தாய்மார்களை நம்ம வீட்டுக்காரர் வந்து டேஸ்மார்க்க போட்டு அடிச்சு விடுவாரு அடிச்சு விட்டு வந்து நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டு காசு கேட்கணா கூட அடிங்கால உனக்கு காசு அப்படின்ற மாதிரி அடிக்க வருவாரு இப்ப யாரையாவது அடிக்க சொல்லு பாப்போம் அடே அப்பா ஏற்கனவே மகாலட்சுமி சீரியல் பார்த்துட்டு பாக்கி லட்சுமி சீரியல் பார்த்துட்டு அந்த அதாவது அந்த சீரியலில் தான் உனக்கு தீஞ்ச தோசை போட்டு தந்த நீ அடிச்ச தளபதி மு க ஸ்டாலின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் இலவசமாக பேருந்துகளில் பயணம் செய்யலான்னு சொல்லிருக்காரு நான் அப்புறம் உனக்கு தீஞ்ச தோசையும் கிடைக்காது நான் எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருவேன் அதுவும் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் பேருந்துகளை ஏறி கொண்டு மகிழ்ச்சியோடு இல்லையா சந்தோஷமாக அதாவது சிரித்த சிரிப்போடு காட்டுமழி கண் பார்க்கோ கவர்ணம் இல்லை நேரம் தெரியாது காத்திருப்பேனால் நான் பூ பூமனம் புதுசா புரியதம்மா ஏ மனம் கரும்பாயினிக்கம்மா பலி நெடுக காட்டுமல்லி, கண் பார்க்கும் கவனம் இல்ல காடு மனக்குது வாசத்தில என்னோட வருமானே சத்தில வழி நெடுக என்று தளபதி கொடுத்த பேருந்துகளில் சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு ஆட்சி ஆனா இவரு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அடங்கொக்கமாக்கா ஓ ஆட்சியில் பார்த்தோம் என்று சொன்னால் பொள்ளாச்சியில ஜெயராம்னு இருபது பெண்களை வந்து அவங்க மகன் கற்பளிச்சி ஆச்சு உங்காச்சி அது மட்டும் கிடையாது நான் அதாவது விரிவாக முடிச்சுக்கிறேன் ஆட்சியாட ஆட்சி பண்ணீங்க இன்றைக்கு எங்களுடைய ஒவ்வொரு அமைச்சராக இருந்தாலும் சரி சூப்பர் ஸ்டார் அமைச்சராக செயல்படுகிறார் ஆனால் அன்றைக்கு அமைச்சராயா அமைச்சர் இருந்தீங்க இல்லையா அது ஓ பன்னீர்சன் ஒருத்தருக்குறோம் அப்பா அவன மாதிரி ஒரு நடிகை யாருமே கிடையாது என்னன்னா அந்த அந்த போன பிறகு இருபது மாசம் கொரோனா அப்புறம் பார்த்தா என்னன்னா இவனும் தாங்க முடியல ஓ என்ன தெரியுமா அம்மா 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 வந்து இல்லையா அதுல வந்து பாத்தீங்கன்னா தியானம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நினைவிடத்துல தியானம் இருக்கிறாரு நம்ம பேஸ்புக் எல்லாம் ஏ தியானம் இருக்கிறாரா அல்லது தூங்குறாரா ஜூம் பொண்ணுங்க அப்புறம் பார்த்தேன் தியானம் இருக்கிறாரு வெளியே வந்து சொன்னாரு பாரு என்ன சொன்னா தெரியுமா கேட்டாங்க பத்திரிக்கையார்கள் வந்து வெளியில போனீங்களே தியானம் உள்ள போய் தியானம் இருக்கீங்களே என்னன்னு கேட்டா சொன்னாரு பாரு எங்க அம்மா ஜெயலலிதா ஆவியோடு பேசினாரு நான் நினச்சேன் சரி சத்தவங்க வந்து அதாவது வந்து நினைவிடத்தில் வந்து தியானம் பண்ணால் ஆவியா பேசலாமா ஆவியோடு பேசலாமான்ட்டு எங்கள் அப்பா செத்து பத்து வருஷம் ஆச்சு எங்கள் ஊருக்கு போனேன் ஆறு மணி ஆச்சு ஏழு மணி ஆச்சு எட்டு மணி ஆச்சு ஒன்பது மணி ஆச்சு ஆனால் ஆவி வரல யாத்தி பேசல ஏன்னா பொய்யானவர்கள் அதிமுக மந்திரிகள் ஆனால் திமுகவில் அப்படி கிடையாது அதாவது உங்களுக்கு தாய்மார்களே உயர்கல்வி உங்களுடைய குழந்தைகள் படிக்கின்ற போது அரசு கல்லூரியில் படிக்கின்ற போது மாத ஆயிரம் ரூபாய் அது மாத்திரம் கிடையாது புதுமை திட்டத்தின் புதுமை திட்டத்தின் கீழாக மாத ஆயிரம் ரூபாய் இன்றைக்கு தொடர்ந்து உங்களுக்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அரசு புதிய தலைமுறையில் கூட இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்றக் கழகம்தான் முதலிடம் என்று சொல்லியிருக்கிறார் ஆக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அதில் மாற்று கருத்து கிடையாது என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்